Sindhu Bhairavi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் காயத்ரி கிட்ட அந்த சம்பத்து வந்து பயங்கரமாக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காப்ல இல்லையா? ஸோ அந்த மாறன் வந்து பார்த்தீங்கன்னா, என் மச்சான் தான் உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறான், அதை நான் இப்பயே நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்பத்தை ஒரு தாலி எடுத்து கட்ட சொல்கிறாப்புல மாறன். சம்பத்தும் தாலி கட்ட போகிறாப்புல. அதுக்குள்ளே அங்கே இருக்கிற ஐயரு ஃபோன் பண்ணி ஆறுமுகத்துக்கிட்ட நடந்த விஷயத்த சொல்லிடுறாப்புல. ஆறுமுகம் அங்கேருந்து கார் எடுத்துக்கிட்டு வர்ற வரைக்கும் தலைவர் கையில் தாலியோட நின்றுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ கத்தியை எடுத்துக்கிட்டு அப்படியே வெட்டுறதுக்காக பாஞ்சு வராப்புல நம்ம ஆறுமுகம். அந்த இடத்துல எங்க இருந்து தான் வந்தாங்களோ நம்ம பைரவி அங்கே வந்து தாலியை பிடுங்கி போட்டு சம்பத்தை பலார்னு ஒரு அறை விட்டு மாறனை தூக்கி போட்டு ஒரு மிதி மிதிச்சு நம்ம கார்த்திகாவை காப்பாத்திடுறாங்க, காயத்ரியை காப்பாத்திடுறாங்க நம்ம பைரவி. ஆறுமுகத்துக்கு பயங்கரமான சந்தோஷம். அதுக்கப்புறம் பைரவி கிட்ட, இதுக்கப்புறம் எங்கள் அம்மாவையும் என் தங்கச்சியும் பற்றி கவலைப்பட தேவையில்ல, நீயே பார்த்துக்குவ அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு ஆறுமுகம் சொல்லிக்கிட்டே கார் ஓட்டிட்டு போறாரு. ஸோ இதை தான் ப்ரொமோவில் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்கும் அப்கமிங்ல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.